இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அடுத்து அதில் அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தும் கொடுத்து வாருங்கள், இன்னும் என் முன்னிலையில் ருக்கு செய்பவர்களுடன் நீங்களும் ருக்கு செய்யுங்கள். அப்போ யூதர்கள் பார்த்தா அல்லாஹ் என்ன சொல்கிறான், தொழுவுங்கடா தொழுவுங்கிறான். இப்போ இங்கே என்ன ஆயிடுச்சு, அவங்க எந்த அளவுக்கு அவங்க போயிட்டாங்கன்னா தொழுகையை அவங்க சமுதாயத்தில் இல்லாமலே ஆக்கிட்டாங்க. தொழுகையை அந்த சமுதாயத்தில் இல்லாமலே ஆக்கிட்டாங்க. ஏன்னா டெய்லி போய் தொழுவணும், அது ஒரு வேலை இல்லை. அது எதுக்கு இருந்தால் அந்த ரெண்டு ஆயத்து இருக்க போய் தானே தொழுவுறாங்க. இன்றைக்கி நம்ம அந்த வேதத்துலேருந்து தூக்குனாங்க தூக்குனாங்கன்னு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நம்மகிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு காப்பி இருக்கா வேதம்? அந்த காலத்தில் எத்தனை காப்பி இருந்திருக்கும் யூதர்கள்ட்ட? நிறைய எல்லாம் இருக்காது. அவங்க ஆலிம்கள்ட்ட ஒன்று ரெண்டு இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அது வந்து அந்த மஸ்ஜிதில் ஒரே ஒரு பெட்டி மாதிரி செஞ்சு அதை வச்சுருப்பாங்க. மஸ் ஊருக்கே ஒன்று தான் இருக்கும், ஊருக்கே ஒன்று தான் இருக்கும். அதனால் வேதத்தில் என்ன இருக்குன்னா, நீ போய் அந்த பள்ளியாசலில் போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த பூசாரிகிட்ட போய் அந்த அங்கே இருக்கிறவர்ல அந்த அஜரத்திட்ட போய் நீ கேட்டீங்கன்னா தான் அவர் சொல்லுவார் வேதத்தில் என்ன இருக்குன்ட்டு. அப்போனால அந்த தூக்கிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு எல்லா பக்கம் அவர்கிட்ட. ஏன்னா அந்த டைமில் பேப்பர் அறிமுகப்படுத்தப்படல, இங்கே அறிமுகப்படுத்தலை, சாதாரண விஷயம் இல்லை எழுதுறதுங்கிறது. ஒரு காப்பி எடுக்கிறதுங்கிறது பெரிய கஷ்டம். ஒரு குரானை வந்து ஒரு காப்பி எடுத்துக்கிறேன்னா இன்றைக்கி நம்ம அழகாக எடுத்துகிட்டு போங்கன்றோம். இன்றைக்கி உட்காந்து எழுதணும் ஃபுல் குரானை எழுதி மறுபடியும் அதை ப்ரூஃப் பார்த்து செக் பண்ணி அது சரியாக வந்து நம்ம கொடுக்கணும். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொழுகை சம்மந்தப்பட்ட வசனங்கள் வந்து இன்றைக்கி பைபிள்லையும் குரான்லையும் மே தௌராத்து பழைய இஞ்சில் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டுல எல்லாம் தொழுகை சம்மந்தப்பட்ட வசனங்களே காணும். அது தூக்கி தூக்கி என்ன பண்ணிட்டாங்க, கடைசியாக தொழுகை வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தொழுதா போதுங்கிற லெவலில் கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி நம்ம ஆளுங்க அதுதான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஈதுக்கு மட்டும் தானே வர்றான், ஒரு கும்பல் இருக்கா இல்லையா? ஜும்மாவுக்கு மட்டும் வர்ற ஒரு கும்பல் இருக்கா இல்லையா? வாரத்தில் ஒரு சஜிதா, மா வருஷத்தில் ஒரு சஜிதா. அவங்க வருஷத்தில் ஒரு சஜிதா வச்சுருக்காங்க. சஜிதாலையும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சஜிதா கூட செய்ய வேண்டியது அவ்வளோ கூட பெண்ட் ஆக வேண்டியதில்லை. நீ போய் அங்கே செவுத்துல போய் அதை முட்டின்னா போதும். இங்கேயும் போய் அந்த அந்த அழுகை செவுரில் கூட இப்போ பண்ணுவாங்க பாரு, நேராக போய் அந்த செவுத்துல இப்படி தலையை வச்சு இப்படி இப்படி முட்டிட்டு இருப்பானுங்க. அதுதான் சஜிதாவான். கீழே குனிஞ்சு கூட சஜிதா பண்ண மாட்டாங்க அவங்க. ஏன்னா ஈஸி ஆக்கிட்டாங்க, தீன் அவ்வளோ எளிதாயிருச்சு அவங்களுக்கு. அப்போ இதே பார்த்தீங்கன்னா மூசா நபி காலத்தில் தொழுகை இருந்திருக்கு. புகாரில் ஹதீஸ் வரும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானத்துக்கு போய் தொழுகை வாங்கிட்டு வருவாங்க. கேள்விப்பட்டிருக்கேன் இந்த ஹதீஸு. என்ன பண்ணுவாங்க? அதான் அதில் சொல்லுவாங்கள்ல. அப்போ அதில் ரசூல்லாட்ட மூசா நபி என்ன சொல்லுவார், என் சமுதாயத்துக்கு ரெண்டு நேர தொழுகை இருந்துச்சும்பாங்க. அதுவே என் சமுதாயம் சோம்ப சோம்பேறித்தனம் படுது, நீங்கள் அஞ்சு எல்லாம் ஒத்துக்காதீங்க, அஞ்செல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம், இந்த மக்கள் வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆனால் ரசூல்லா என்ன சொன்னாங்க, எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, வேண்டாம், இதுக்கு முன்னாடி அல்லாஹ்கிட்ட போய் நான் பேரம் பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, இதோடு இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு வேளை தொழுகை அவங்களுக்கு இருந்திருக்கு. அப்போ அந்த ரெண்டு வேளை தொழுகையை தூக்கி அதை வருஷத்துக்கு ஒன்றாக்கி, ஆனால் அதையும் வந்து சஜால் மட்டும் செவுத்துல மட்டும் கொண்டு போய் முட்டுற மாதிரி ஆக்கி, ரொம்ப கொஞ்சம் பேர் அந்த பாரம்பரியமாக அந்த தொழுகையை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, தொழுறவனை பார்த்தா இவங்க அதிசயமாக தெரியும், என்னடா தொழுவுறீங்க, என்னடா பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இன்றைக்கும் யூடியூப்லலாம் ஒரு வீடியோ இருக்கும். ஒரு சில யூதர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தொழுகிற அதே தொழுகை அப்படியே தொழுவாங்க. நல்லா இப்போ கை கட்ட மாட்டான், அப்படியே அப்படியே ருக்கு செய்வான். அது வீடியோ கிடச்சதுன்னு சொல்ல அதை இது பண்ணுறான், அப்லோட் பண்ணுறான். அந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தொழுகிற மாதிரியே அவங்கள தொழுவுறாங்க. அவங்க அந்த அளவுக்கு வந்து தொழுகை வந்து அங்கே என்ன ஆயிடுச்சு, ரேர் ஆயிடுச்சு. அடுத்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஜக்காத்தும் கொடுத்து வாருங்கள்ட்டு. இப்போ அல்லாஹ் என்ன பண்ணுறான், ஃப்ரெஷ்ஷாக ஆர்டர் போடுறான். சரி, பழைய ஆர்டர்லாம் நீங்கள் வேலையை காமிச்சிட்டிங்களா, இப்போ ஃப்ரெஷ்ஷாக சொல்கிறேன் தொழுவுங்க. அல்லாஹ் சொல்கிறான், அதே அல்லாஹ் தானே பேசுகிறேன், நான் பேசுகிறது உனக்கு புரியலையா அல்லாஹ் கேட்குறான். டேய், எந்த அல்லாஹ் பேசுகிறேன் புரியலையாடா? தௌராத்தில் பேசுனேன், இஞ்சிலில் பேசுனேன், ஜபூரில் பேசுனேன், அதெல்லாம் உனக்கு புரியலையா? அதே அல்லாஹ் தான் பேசுகிறேன், தொழுவு, இப்போ தொழு வா, தொழுவு, ஜக்காத்து கொடுங்க. ஜக்காத்து இவங்க என்ன பண்ணி வச்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜக்காத்தும் வந்து வச்சுருந்தாங்க. எப்படின்னா அஜரத்துங்களுக்கு மட்டும் கொடுக்குறது ஜக்காத்து, எல்லாரும் ஜக்காத்து கொண்டு வந்து இவங்களுக்கு கொடுத்துடணும். அதான் காசு திருடுறது மட்டும்தான் இந்த உலமாக்கள் அவங்க என்ன பண்ணியிருந்திருக்காங்க, பனி இஸ்ராயல்களுடைய உலமாக்கள் மா உட்காந்து சொகுசாக சாப்பிடணும். உட்காந்த இடத்துல அவங்க என்ன பண்ணணும், வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, கடவுளுடைய சேவகர்கள். நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள்லாம் போய் உழைச்சி நல்லா பாடுபட்டு எங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஃபண்டு கொடுத்து எங்களை வந்து நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கணும், அவ்வளோதான். இதுதான் அவங்களுடைய வேலை. அவங்களுடைய ஒரு புக்கு இருந்திருக்கு, அஹபாருடைய உரிமைகள், அதாவது மத குருமார்களுடைய உரிமைகள் அப்படின்னு ஒரு புக்கு இருக்குது. அந்த புக்கில் அவங்க என்ன எழுதி வச்சுருக்காங்கன்னா, ஏழைகளுக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணுங்கிற அந்த சாப்டரே எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுக்கு எப்படி கொடுக்கணும், இந்த பணத்தை எப்படி கொடுக்கணும், இதுதான். பைபிள்லேயும் பார்த்தீங்கன்னா அதுதான் இருக்கும். ஒரு ஆடு அறுத்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஆடு வந்து நீங்கள் வச்சுக்கலாம், சாமியாருக்கு எவ்வளோ கொடுக்கணும், சாமியாருக்கு பெருசாக கொடுக்கணும், நீங்கள் கொஞ்சமாக வச்சுக்கணும், அந்த மாதிரிலாம் அதில் எழுதப்பட்டிருக்கும். இப்போ கடைசியாக அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்போ தொழுகையை பற்றியும் சொல்லிட்டு ருக்கு பற்றியும் தனியாக சொல்கிறான். தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தும் கொடுங்கள், இன்னும் என் முன்னிலையில் ருக்கு செய்பவர்களுடன் சேர்ந்து நீங்களும் ருக்கு செய்யுங்கள். அப்போ ருக்கு தனியாக அல்லாஹ் இங்கே மென்ஷன் பண்ணலாம். அது என்ன தொழுகை தனியாக ருக்கு தனியாக, இது வந்து ஜமாத் தொழுகை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ருக்கு செய்வருடன் நிறைய பேர் அங்கே ருக்கு பண்ணிட்டு இருக்காங்க, நீங்களும் போய் ருக்கு பண்ணுங்க, ஜாயிண்ட் வித் ருக்கு டீம் அப்படிங்கிறான். அந்த கும்பலாக ருக்கு பண்ணிட்டு இருக்காங்களா, அந்த ருக்குவில் போய் நீங்களும் ஜாயின் பண்ணிங்கிறான். இப்போ இது ஜமாத் தொழுகையுடைய முக்கியத்துவம் காட்டுறான். இப்போ ஜமாத்துக்கு இவங்க வந்தாலே இவங்க திமிரு அடங்கிரும். இந்த ஜமாத் தொழுகை நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம். அங்கே என்னென்னா நம்ம ஹெட் வெயிட்டு கழட்டுறோம், எல்லாரும் ஒரே லைனில் நிற்கும் போது சமத்துவம் வந்துடும்.
அது மிகப்பெரிய ஒரு பியூரிஃபிகேஷன் அந்த இடத்துல. நம்ம யாரையெல்லாம் மட்டமாக நினைக்கிறோமோ அவன் உதாரணத்தை நீ நினச்சிக்கோ, ஒரு பெரிய ஒரு பெரிய பணக்காரன், முதலாளி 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 முதலாளியை பார்க்கணுன்னாலே மேனேஜர்கிட்ட பத்து வாட்டி சொல்லணும், முதலாளி கொஞ்சம் பார்க்கணுங்க, அவர் எப்படியாவது மீட் பண்ணுங்க அப்படிமா. இப்போ தொழுகை நேரம் வந்துடுச்சு, அவன் முதலாளி அந்த எலி வந்து பில்லுலேருந்து வெளியே வர மாதிரி அவன் வெளியே வருவானா? தொழுவுற முதலாளியாக இருந்தால் வருவானா? வந்து அவனுக்குன்னு இருக்கிற எங்கேயாவது ஸ்பெஷல் இடத்துல போய் நிற்க முடியுமா? நிற்க முடியாது. சமமாக தான் நின்னவன். அப்போ இவன் தொழிலாளி பக்கத்தில் வந்து பக்கத்தில் நின்றுவானா? இதெல்லாம் எவ்வளோ பெரிய வாய்ப்பு. இன்றைக்கி வந்து வேறு எங்கேயுமே எந்த வழிபாட்டிலையும் இந்த விஷயங்கள் நீங்கள் பார்க்கவே முடியாது. இன்னும் கோயில்கள் இதிலெல்லாம் என்ன கிடைக்கு, அங்கே விஐபி அந்தஸ்து வந்து கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து ஹஜ்ஜில் இந்த அநியாயம் வந்து இப்போ தொடங்கியிருக்கு. ஹஜ்ஜில் என்ன பண்ணிட்டாங்க, கேட்டகரிஸ் பண்ணிட்டாங்க. ஹஜ்ஜில் வந்து ஏ ஹஜ்ஜு, பி ஹஜ்ஜு, சி ஹஜ்ஜு, டி ஹஜ்ஜு. போனோம்னா மினால என்ன இருக்குது, ஒரு டென்ட்டில் ஃபேன் இருக்கும், ஒரு டென்ட்டில் கூலர் இருக்கும், ஒரு டென்ட்டில் ஏசி இருக்கும். காசுக்கு தகுந்த மாதிரி மீனால அங்கே இருக்கிறத அஞ்சு நாளும் அல்லாவுடைய அடிமை. அடிமைனா அடிமை மாதிரி நிற்கணும். அங்கே வந்து கெத்தெல்லாம் காட்டக்கூடாது. நான் பணக்கார அடிமை, ஏழை ரோட்டில் தான் படுக்கணும். முஸ்தலிஃபாவில் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, முஸ்தலிஃபாவில் கேட்டகரி பண்ணிட்டாங்க. இப்போ போன வருஷம் தான் நான் போகும்போது தான் அது அந்த முசீபத்து தொடங்கி இருக்குங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இருந்துச்சா என்னன்னு தெரில. நம்ம நாங்களாம் என்ன பண்ணோம், கல் மண் அதில் அப்படியே படுத்துக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அது ரசூலா எங்கே படுத்தாங்களோ அந்த அந்த பொசிஷனில் நமக்கு படுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சு. மற்றவங்களுக்கெல்லாம் என்ன, பெட்டு போட்டு ஸ்பாஞ்சு போட்டு பெட்டு போட்டு வச்சுருந்தாங்க. அது தனியாக ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. அந்த ஏரியாவில் போலீஸ் பாதுகாப்பு வேறு. ஏன்னா இந்த மாதிரி நம்மளை மாதிரி டர்ட்டி பாய்ஸ்லாம் உள்ளே பூந்துடக்கூடாதுல்ல. நம் நம்ம யார் அல்லாவுடைய அடிமை, அவங்க யார் அல்லாவுடைய ஸ்பெஷல் அடிமை, எப்படி சூப்பர் அடிமை. நம்ம எல்லாம் எப்படி அல்லாவுடைய மட்டமான அடிமை. அப்போ மட்டமான போய் எங்கள் நான் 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 படுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்று கடிச்சிருந்தாங்க, யூரின் ஸ்மெல் இருந்தது, ஒரே நாத்தம், எல்லாம் எல்லா பொம்பளைங்க எல்லாம் அதில் தான் இருந்தோம். அதில் ஒரு அதுதான் இன்பம், அதுதான் அல்லாவுடைய அந்த அடிமையாக நம்ம அந்த இடத்துல ஹஜ்ஜுக்கு போகிறதுல அதுதான் கெத்து. அப்போ இருக்கிறதுல எது ஒஸ்ட்டு கேட்டகரி அதை செலக்ட் பண்ணிட்டு போகணும். அதான் ஹஜ்ஜுக்கு போகிறதுல இருக்கிறதுல அது பெஸ்ட் ஆப்ஷனு. அப்போ இந்த இடத்துல அவங்க ஜமாத்தில் நின்று என்ன ஆயிரும், இந்த சமத்துவம்ங்கிற அந்த ஒரு இது வரும். இந்த இவங்களுக்கு திமிரு தானே ஏறி இருக்கு, அல்லாஹ் அதான் சொல்கிறான், போய் ருக்கு செய்யுங்கடான்றான். அப்போ இந்த கட்டளைகளை அவங்க செஞ்சாங்களா? நிராகரிச்சிட்டாங்க. எவ்வளோ பெரிய குற்றம். உலகத்துக்கே இவங்க தான் வழிகாட்டணும். டே அல்லாஹ் சொல்கிற மாதிரி தான்டா நீங்கள் எல்லாருமே வாழணும்னு இவங்க சொல்லணும். இவங்களே அவங்க அல்லாஹ் சொன்ன மாதிரி வாழலைன்னா அப்போ எவ்வளோ பெரிய குற்றம். இப்போ இதெல்லாம் வந்து அல்லாஹ் வந்து காட்டுறான்.